வணக்கம். முன்னெல்லாம் சொந்தக்காரங்க வீட்டுக்கு நம்ம போனோம்னா, தம்பி வா வா கண்ணு பார்த்து எவ்வளோ நாளாச்சு, அம்மா நல்லா இருக்கா, அப்பா நல்லா இருக்கா, என்ன சாமி இப்படி அழைச்சிட்ட, அங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, எல்லாம் நல்லா இருக்கோம் சாமி, கையை கழுவிட்டு வாரேன்ட்டு ரெண்டு தோசை ஊத்தி தரேன், பாப்பா மாமாக்கு கை தடக்க துண்டை எடுத்து கொடுத்துட்டு சூடா தோசை ஊத்துமா, அத்தை நான் வரும்போதுதான் சாப்பிட்டு வந்தேன், என்னால இப்ப சாப்பிடலாம் முடியாது, தண்ணி மட்டும் கொடுங்க போதும், இந்த தண்ணி குடிக்கவா இவ்வளவு தூரம் வந்த, பாப்பா அப்படியே தோசையை தட்டத்துல போட்டு இங்கேயே கொண்டாந்து கொடு, மாமா இப்படியே உட்கார்ந்து பேசிட்டே சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு சமையல் கட்டு வரைக்கும் நடக்க சங்கடப்பட்டு சோறு வேணாம்னு சொல்ற சோம்பேறின்னு நினைச்சிட்டாங்க போல. அப்படி இப்படி பேசி பேசி ஒரு 4-5 தோசையை அமுக்கி விட்டுருவாங்க. அடுத்து வந்த விஷயத்த சொல்லிட்டு நம்ம கிளம்பும்போது, ஏன் சாமி இருந்துட்டு சாயங்காலமா போலாம்ல, மத்தியானத்துக்கு மாமனை நாட்டுக்கோழி புடிச்சிட்டு வர சொல்றேன், இல்லத்த வேலை இருக்கு அவசரமா போகணும், எப்ப வந்தாலும் உனக்கு அவசரம் தான், பார்த்து மெதுவா போ சாமி, அம்மாவை கேட்டேன்னு சொல்லு, ஒரு 4 நாளைக்கு அம்மாவை கொண்டு வந்து விடு சாமி, இங்க எங்க கூட இருக்கட்டு, ஆட பேசிட்டே மறந்துட்டேன் பாரு, இரு வரேன். போய் ஒரு கட்டப்பையில கத்திரிக்காய் தக்காளி வெங்காயம் போட்டு கொண்டு வந்து வண்டியில வச்சுட்டு, நேத்து சந்தைக்கு போனேன்னா அங்க வாங்கி வந்தேன், நாங்க 3 பேர் தான், இத்தனைய வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம், கொண்டு போய் அம்மாட்ட கொடு, பார்த்து பத்திரமா போ சாமி, எனக்கும் அம்மா நினைப்பாவே இருக்கு, முடிஞ்சா அடுத்த வாரம் நான் வர்றேன்னு சொல்லு. இப்பெல்லாம் ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா, ஹாய் வா வா, ஒரு 5 நிமிஷம் லேட் பண்ணியிருந்தாலும் நாங்க வெளியே கிளம்பி போயிருப்போம், என்ன சாப்பிடுற, காஃபி டீ கேட்டுட்டு உடனே எங்க வீட்டுல நாங்க யாரும் டீ காஃபி சாப்பிடுறது இல்ல, இதுக்கும் மேல இல்லைங்க நாங்க தினம் 6 வேளையும் குடும்பத்தோட ஊர்வலமா போய் டீ குடிச்சிட்டு வந்தாதான் எங்களுக்கு தூக்கம் வரும்னா நம்ம சொல்ல முடியும். ஐயோ நான் இந்நேரத்துல டீ காஃபி சாப்பிட மாட்டேங்க. அப்புறம் என்ன விஷயம், வந்த விஷயத்த சொன்னதும், இதுக்காகவா இவ்வளவு தூரம் வந்த, போன்லயே சொல்லி இருக்கலாமே, இல்லைங்க பார்த்து ரொம்ப நாளாச்சு, அதான் நேர்ல பாத்துட்டு போலாம் வந்தேன், அதான் தினம் 4 தடவை வாட்ஸ்அப் பேஸ்புக்ல போட்டோ அப்டேட் பண்றேனே. கன்னத்திலேயே செருப்பால அடிச்ச மாதிரி இருக்கும். இதுக்கடையில அவங்க பையனும் பொண்ணும் காதுல இயர்போன் மாட்டிட்டு குறுக்க மறக்க நடந்துட்டு இருப்பாங்க. ஆனா நம்மள ஒரு மனுஷ ஜந்துவா கூட மதிக்க மாட்டாங்க. இந்த அம்மா செருப்பால் அடிச்சது பத்தாதுன்னு தன்னோட குட்டிங்க கையில விளக்கு மாத்த குடுக்கற மாதிரி, பிரீத்தி இந்த அங்கிள் யாருன்னு தெரியுதா, அது சின்ன வயசுல நம்ம பாக்கெட்ல கையை விட்டு காசை எடுத்து 7 கடலை மிட்டாய் வாங்கி ஒரே வாயில ஒன்னா அமுக்குனதை மறந்துட்டு சந்தையில எரும மாட்டை ஏற இருங்க பாக்குற மாதிரி ஒரு பார்வை பார்த்துட்டு, இன்னும் மம்மி நான் பார்க்கவே இல்லை யாருதுன்னு விளக்கு மாத்திலேயே நம்மளை போடும். உடனே அம்மாக்காரி அசடு மாதிரி ஒரு சமாளிப்பு சிரிப்பு சிரிச்சுட்டு, அப்புறம் இன்னுமாடா கிளம்பல, சரிங்க டைம் ஆச்சு நான் கிளம்புறேன், ஆமா வந்து ரொம்ப நேரமாச்சு நானும் வெளியே கிளம்பணும், இனிமேல் வரும்போது ஒரு ரிங் பண்ணிட்டு வா, எங்க வீட்டுக்கு வர்ற கெஸ்ட் எல்லாம் எப்பவுமே பர்மிஷன் கேட்டுட்டு தான் வருவாங்க, போகும்போது அந்த கேட்டை லாக் பண்ணிட்டு போயிடு, தெருநாயெல்லாம் உள்ள வந்துடும். இப்படிதாங்க இருக்கு இன்றைய நடவடிக்கைகள். நான் ஒரு கெஸ்ட் வந்தா கூட அவங்கள வரவேற்று உபசரிக்கிறதுக்கு நேரம் பத்தல, தொலைபேசி அப்படி ஆக்கிடுச்சு. சரி நம்மளாவது கொஞ்சம் மாற்றுவோமே, வர உறவினர்களை உபசரித்து அவங்களுக்கு என்ன தேவையோ செய்து அவங்க இருக்கிற வரையும் சந்தோஷமா அவங்கள நடத்துவோமே. நன்றி.